Welcome to T S Thano Vlog. இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியும், Show Me The View உண்டு. இலங்கையில் வேறு வேலையிலேருந்து கடை இலங்கையின் கரையோர பகுதியால் அப்படியே நடந்து திரும்பி வேறு வேலைக்கு போகிறதுக்கு நடந்து வந்து கொண்டிருக்கிறார். அந்த இதில் விஸ்வமடு தருமபுரம் அந்த அந்த ரோட்டால் வந்த வீடியோ தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. உண்மையிலேயே இது இந்த இலங்கையை சுற்றி வாரது பெரிய விஷயம், சின்ன விஷயம் இல்லை. அதனால் நீ உங்களோட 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 இடங்களுக்கு வரும்போது உங்களோட சப்போர்ட்டுகளை கொடுங்க. தண்ணி போத்தலோ ஏதாவது ஜூஸ் போத்தலோ ஏதாவது வாங்கி கொடுங்க. அப்போ அவருக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எடுக்கும்போது தருமபுரம் தாண்டி பரந்தனுக்கு வந்திருப்பார். இருபத்தி ஆறாவது நாளாக பரந்தன் மட்டும் வந்திருக்கார். எட்டாம் மாதம் எட்டாம் தேதி அப்படி புதுக்காடு அப்படி வந்திருக்கார். அப்படியே தொடர்ந்து யாழ்ப்பாணம் எல்லாம் வருவார். அங்கே இருக்கிறவங்க முடிஞ்சளவு சப்போர்ட் கொடுங்க, அவருக்கும் சந்தோஷமாக இருக்கும். நன்றி.